கும்பகோணத்தில் தஞ்சை கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தண்ணீர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது கும்பகோணத்தில் மார்ச் ஒன்றாம் தேதி தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களின் ஆணை கிடந்த கழக பொதுச் செயலாளர் எஸ் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தஞ்சை கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கும்பகோணம் சுற்றுவட்டார பகுதிகளில் தாராசுரம் பழைய பாலம் அருகிலும் பேட்டை தெரு சக்ராய் அம்மன் கோவில் எதிரிலும் மற்றும் அகர்வால் கண் மருத்துவமனை மற்றும் மூர்த்தி ரோடு ஜெயன் ரெசிடென்சி அருகிலும் தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டு உற்சாகத்துடன் பட்டாசுகள் வடித்து தண்ணீர் பந்தல் சிறப்பு விழா நடத்தப்பட்டது மேலும் இந்த நான்கு இடங்களிலும் கோடை காலத்தை கருத்திக் கொண்டு பொதுமக்களுக்கு நீ மற்றும் இளநீர் தர்பூசணி வெள்ளரிக்காய் ட்ரிங்க்ஸ் போன்ற உணவுப் பொருட்கள் பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு கழக நிர்வாகிகள் வழங்கினர் மேலும் இந்நிகழ்ச்சியை தஞ்சை கிழக்கு மாவட்ட இணை செயலாளர் எஸ் பிரபாகரன் அவர்கள் ஒருங்கிணைத்து ஏற்பாடு செய்திருந்தார் நிகழ்ச்சிக்கு தஞ்சை கிழக்கு மாவட்ட செயலாளர் வினோத் ரவி மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் அஞ்சனா பாலாஜி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஆர் ஏ பாண்டியன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டுள்ளனர் தொடர்ந்து கழக நிர்வாகிகள் தஞ்சை கிழக்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் என் சரவணன் தஞ்சை கிழக்கு மாவட்ட மருத்துவர் அணி அமைப்பாளர் டாக்டர் அஜய் சர்மா குடந்தை மாநகர பொருளாளர் டி ஆஷிக் அலி குடந்தை மாநகர செயலாளர் வீர விஜயகுமார் பகுதி செயலாளர் மனோ உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் Vamos vai.